Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென். கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன காரியத்தை நினைத்து வைத்திருக்காரோ, எந்த ஆசீர்வாதத்தை தர நினைச்சிருக்காரோ, அதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இந்த வார்த்தை யார் சொல்றதுன்னா யோபு சொல்றாருங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், கர்த்தர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். எவ்வளவு மோசமான சூழ்நிலை, எல்லாமே போச்சு. ம- மனைவியே வந்து கட்டின மனைவியே தேவனை மறுதளிச்சு மறித்து விடுன்னு சொல்லிட்டா. வீடு போச்சு, குழந்தைங்க போச்சு, ஆடு மாடுகள் எல்லாம் போய் உடம்புல வியாதி. அப்படி மோசமான சூழ்நிலையும் விசுவாசத்தோடு சொன்ன வார்த்தை, கர்த்தர் செய்ய நினைத்து தடைபடாது. அந்த வார்த்தையை சொல்லி விசுவாசத்தோடு ஜெபம் பண்றான். அந்த அதிகாரம் முடியறதுக்குள்ள பாத்தீங்கன்னா கர்த்தர் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தராருங்க. இப்ப இருக்க உங்க சூழ்நிலையும் ரொம்ப மோசமா இருக்கலாம், எல்லா காரியங்களும் எதிர் எதிராக இருக்கலாம், மனுஷங்க, சூழ்நிலைகள், வேலை ஸ்தலத்துல, ஊழியத்துல, குடும்பத்துல எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கலாம். இக்காரியம் வாய்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாதுங்க. எந்த காரியமா இருந்தாலும் பரவாயில்ல, என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை நிச்சயமா செஞ்சு முடிப்பாரு. கா- இது நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ வசனத்தின் பிரகாரமாக இத்தனை நாட்களாக இத்தனை வருடங்களாக என்னென்ன காரியங்களாக உங்களுக்கு பெண்டிங் இருக்கோ எல்லாவற்றையும் இந்த காலத்துல இந்த நேர இந்த நாட்கள்ல கர்த்தர் நிறைவேற்றி தந்து முடிப்பாரு. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. உங்களை தேடிய ஆசீர்வாதம் நிச்சயமாய் தேடி வந்து கொண்டிருக்கிறது. விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. புதிய புதிய ஆசீர்வாதம் கர்த்தர் உங்களுக்கு தரப்போறாங்க. புதிய புதிய வாசலை திறக்க போறாரு, புதிய புதிய வழிகளை திறக்க போறாரு. அது ஊழியத்திலே இருக்கட்டும், குடும்பத்திலே இருக்கட்டும், வருமானத்துல இருக்கட்டும், எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தர் புதிய வாசல் திறந்து கொடுத்து கர்த்தர் தடைகள் நீக்கி போடுகிற இந்த நாட்கள்ல உங்களுக்கு முன்பாய் சென்று முன் முன்னே போய் எல்லா தடைகள் நீக்கி போட்டு ஒரு ஆசீர்வாதத்தின் வாசலை உங்களுக்கு திறந்து தரப்போறாரு. விசுவாசத்தோடு காத்திருங்க. அன்றைக்கு யோபு ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென். God bless you.